வணக்கம். சனிக்கிழமை மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி, சோபக்கிருது வருஷம் மாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம், திதி தேய்பிறை சதுர்தசி, யோகம் அமிர்த யோகம், கடகராசிக்கு சந்திராஷ்டம நாள். ராகுகாலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து முப்பது முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, மீனத்தில் புதன், ராகு. இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. டி சட்டநாதன், தச்சநல்லூர், திருநெல்வேலி தச்சநல்லூர். அவர் என்ன கேட்கிறாருன்னா, அவங்க தந்தை மூணு மாதங்களுக்கு முன்பு இறந்து விட்டாராம். கோஸ் கோசாலைக்காக பணம் சேர்த்து வச்சிருந்தாராம். அங்கே உள்ள ஒரு கோவிலிலே இருக்கின்ற பசு பாதுகாப்புக்காக, பசு பராமரிப்புக்காக பணம் சேர்த்துள்ளார். அந்த பணத்தை கோவிலுக்கு இப்பொழுது கொண்டு போய் கொடுக்கலாமா? தந்தை இறந்து மூணு மாசம் ஆறுது, அவர் சேர்த்து வச்ச பணத்தை கொண்டு போய் கோசாலைக்கு கொடுக்கலாமா? அங்கே அதுக்காகத்தான் அவர் சேர்த்து வச்சார். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நீங்கள் அந்த பணத்தை கொண்டு போய் அந்த கோவிலில் கோசாலையில் கொடுக்கலாம். அவரே கேட்கிறார், எங்கள் வீட்டில் ரெண்டாயிரத்தி இரண்டிலிருந்து பௌர்ணமி பூஜை எனது தாய் செய்து வந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு பதிலாக நாங்கள் பூஜை செய்யலாமா? செய்யலாம். பௌர்ணமி பூஜை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கலாம். தை மாத கடைசி வெள்ளியில் எங்கள் வீட்டில் குலதெய்வத்திற்கு பாயசம் செய்து வழிபாடு செய்து வந்தோம். இனிமேல் எப்பொழுது பூஜை பண்ணலாம்? அடுத்த தையிலிருந்து பண்ணுங்க. வீடு கழுவுவது சனி புதன் கிழமைகளில் கழுவக்கூடாது என்கிறார்கள். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வீடு கழுவலாம், டெய்லியே கழுவலாம். எந்த தினத்தில் கழுவலாம்? வீடு கழுவுறது சாதாரணமாக பெருக்கி கழுவுறதெல்லாம் டெய்லியே பண்ணலாங்க. நான் டெய்லரிங் கடை வைத்துள்ளேன். கடையில் குபேர பொம்மை வைத்துள்ளேன். ஒரு தட்டில் ஒரு ரூபாய் நாணயம் தினமும் போட்டு வைத்து அந்த தட்டிலே குபேரனை வைத்து வேறு செம்புத்தட்டில் வைக்க வேண்டுமா, அல்லது காசு எல்லாவற்றையும் இது நாள் வரை சேர்ந்ததை வைத்திருக்க வேண்டுமா? அந்த காசு எதற்கு எடுக்கலாம்? கோவிலுக்கு கொடுக்கலாமா? சொல்லுங்கள். ஜெயந்தி கேட்குறாங்க, நீங்கள் டெய்லரிங் கடையில் குபேரன் படம் வச்சுருக்கிறது, பொம்மை வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த காசை நீங்கள் சேர்த்து அதை ஏதாவது தான தர்மம் பண்ணலாம், இல்லைன்னா கோயிலுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு செலவு பண்ணலாம். கோயிலுக்கு அந்த காசை செலவு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதை எடுத்து நீங்கள் செலவு பண்ணலாம். பூஜை பண்ணுறதுக்கு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். திதி என்றால் என்ன? திதினாக்க சந்திரனுடைய பிறை, அதை தான் திதின்னு சொல்கிறோம். நான் நிறைய சொல்லியிருக்கேன், இன்னொரு தடவை சொல்கிறேன். அமாவாசை அப்படின்னாக்க சந்திரனே எல்லாம் நியூ மூன் டேம்பாங்க. பௌர்ணமின்னா உங்களுக்கு தெரியும், முழு முழு நிலவு நாள். அதுக்கப்புறம் வர பதினைந்து நாட்களை பதினைந்து திதி என்று சொல்வார்கள். திவசம் என்றால் என்ன? திவசம்ங்கிறது வந்து இறந்தவங்களுக்கு அவங்க இறந்த திதியில நாம் செய்கிற வழிபாட்டிற்கு பெயர் திவசம். திவசே அப்படின்னாக்க நாள் அப்படின்னு ஒரு அர்த்தம். அந்த நாள், அதற்கான நாள். எனது தாய் தந்தையாருக்கு மாதந்தோறும் கை விரலில் தர்பை புல் போட்டுக்கொண்டு எள்ளும் தண்ணீரும் விட்டு முன்னோர்களை வணங்கிய பின் படையலிட்டு வருகிறோம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஐயர் வைத்து திதி கொடுக்கவில்லை. அப்படி அவசியம் இல்லைங்க, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் பண்ணலாம். வருடந்தோறும் புரட்டாசி அமாவாசையில் குளக்கரையில் திதி கொடுக்கிறார்கள். இவ்வாறு செய்வது சரியா? அதான் மாலை அமாவாசைக்கு மட்டும் குளக்கரையில் போய் பண்ணுறாங்க. அமாவாசையில் திதி கொடுக்கும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன? அது உங்களுக்கு அந்த செய்து வைக்கிறார் ஐயர், அவரே சொல்லுவார். நீங்கள் அவர்கிட்ட கேட்டு அதை எழுதி வச்சுங்க ஒரு தரம் வரும்போது. அப்புறம் மாதம் மாதம் அப்படியே அதை பார்த்தே நீங்கள் சொல்லலாம். செல்வத்திற்கும் வில்வ மரத்திற்கும் அதிபதியாக இருப்பவள் மகாலட்சுமி தாய். ஆமாம், ரொம்ப கரெக்ட். லக்ஷ்மி வாசம் செய்யும் இடங்கள் எது அப்படிங்கிறத பற்றி சொல்லும் பொழுது வேத மந்திரத்திலே வனஸ்பதிஸ்தவ விரக்ஷோத பில்வஹா அப்படின்னு வந்து வில்வ மரம் லக்ஷ்மி வாசம் செய்யும் இடம் என்று சொல்லப்படுகிறது. அதனால் வில்வ மரத்தை நாம் மகாலட்சுமியாக நினைத்து வணங்க வேண்டும். அதனால தான் வீட்டில் எல்லாரும் வில்வ மரம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் அடிக்கடி சொல்லுவேன். வில்வ இலையை எல்லா நாட்களிலும் பறிக்கலாமா? அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, திங்கட்கிழமை ஆகிய நாட்களில் வில்வத்தை பறிக்கலாமா? வில்வம் வந்து வெள்ளிக்கிழமையில பறிக்க மாட்டாங்க. துளசி வில்வம் ரெண்டுமே வெள்ளிக்கிழமையில பறிக்க மாட்டாங்க, மற்ற நாட்களில் பறிக்கலாம். திருப்பூர் மாவட்டம் வீராணம்பாளையம் மேட்டுப்புதூர் காங்கயம் கல்ல கே பெரியசாமி. குருவும் சந்திரனும் சேர்ந்திருப்பது நல்லது என்று ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். ஆமாம், குருச்சந்திரன் சேர்ந்தா யோகம்தான். ஆனால் ஏழில் நின்றாலும் சரி பத்தில் நின்றாலும் சரி அதன் பலனை வெகுவாக குறைக்கும். நல்லது என்றும் குருச்சந்திர யோகம் என்றும் மகிழ வேண்டாம். ஏழுலேயோ பத்துலேயோ குருச்சந்திரன் சேர்ந்தால் அவ்வளவு சிறப்பல்ல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுகிறது. குருச்சந்திரன் சேர்ந்தால் எல்லா இடத்துலையுமே நன்மை செய்யுமாங்கிறது இவருடைய கேள்வி. ஜாதக அலங்காரமும் கேரள மணிகண்ட ஜோதிடமும் சரி தீமை என்று கூறுகிறது. தீமைன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு அது எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, நவாம்சத்தில் எங்கே இருக்குது, ரெண்டும் எவ்வளவு இடைவெளியில் இருக்கின்றன. ஏன்னா ஒரு ராசிங்கிறது வந்து முப்பது டிகிரி, அதில் ரெண்டும் எவ்வளோ இடைவெளியில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதை சொல்ல முடியும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒட்டு மொத்தமாக அது வந்து சேர்ந்தாலே தீமை அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா நீங்கள் ரெண்டையும் கேட்குறீங்க. குருவும் சந்திரனும் சேர்ந்தால் ரொம்ப நன்மை என்று சொல்லப்படுகிறது, ஜோதிடர்கள் எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் ஒரு சில இடங்களில் குறிப்பாக ஏழு பத்து ஆகிய வீடுகளிலே இணைந்தால் நன்மை அல்ல, மகிழ்ச்சி அடைய வேண்டாம், அவ்வாறு இருந்தால் சந்தோஷப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். ஜாதக அலங்காரத்திலையும் கேரள மணிகண்ட ஜோதிடத்திலையும் சொல்லியிருக்கு அப்படின்னு அதையும் கேட்குறார். பெரும்பாலும் நன்மை தான் செய்யும். குருச்சந்திரன் சேர்க்கை வந்து தீமை செய்கிறதுங்கிறது ரொம்ப குறைவு. ஏழுல இருந்தால் அது ஒரு சில லக்னங்களுக்கு ஏழுல குரு வரும்பொழுது அது நன்மை செய்யாது. அந்த ஒரு காரணத்தால் மட்டுமே அது வந்து மாறுபட்ட பலன்களை தருமே தவிர மற்றபடி அது நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கும். துர்காலட்சுமி, அலங்காநல்லூர், மதுரை. தங்கள் நிகழ்ச்சியை பல வருடங்களாக பார்த்து வருகிறேன். நான் ஒரு சிலருடைய கடிதங்களை மட்டுமே வாசிப்பதாக இந்த அம்மையார் குற்றச்சாட்டு சொல்கிறார்கள். எங்களை போன்ற சாமானிய மக்களின் கடிதங்களையும் தேர்வு செய்து வாசிக்கும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சரி, என்ன கேள்வி என்ன அது சொல்லுங்க. நான் எல்லார் கடிதமும் வாசிக்கலை, குறிப்பிட்ட யாரோ சிலரதை மட்டும்தான் வாசிக்கிறேன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறீங்க. சரி, அப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க அது சொல்லுங்கள். துர்காலட்சுமி அலங்காநல்லூர் மதுரை. என்னம்மா நீங்கள் என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்களேம்மா, ஏதாவது கேள்வியாவது கேட்கணும்ல. இப்போ நான் உங்கள் லெட்டரை எடுத்துட்டேன், கையில் வந்துருச்சு. நான் அப்படி கையில் கைக்கு வர்றதை எடுத்து படிக்கிறேன், யாரெல்லாம் பார்க்கறது கூட கிடையாது, எடுத்து தான் பார்க்குறேன். துர்காலட்சுமி அலங்காநல்லூருடைய லெட்டர் வந்துருச்சு. ஆனால் அவங்க கேள்வியே கேட்கல. ஆனால் குற்றச்சாட்டு, நீங்கள் குறிப்பிட்ட சிலரின் கடிதங்களை மட்டுமே படிக்கிறீர்கள். பாவம், எவ்வளோ அறியாமையில் இருக்காங்க பாருங்கள். கண்ணெதிர அப்படி கத்த கத்தையாக வைக்கிறாங்க, ஏதோ ஒன்று கிடைக்குது, எடுக்கிறேன் படிக்கிறேன், அதில் கூட ஒரு அதிருப்தி. அது மற்றவங்க பேர் அடிக்கடி வந்துருச்சு, அதுதான் அவங்களுடைய குறை. ஐயோ பாவம்.
ஒளிமயமான எதிர்காலம் உங்கள் ஆன்மீக.
மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மேஷ ராசிக்கு பதினோராம் இடமான கும்பத்திலே நான்கு கிரகங்கள் இணைந்திருப்பது ஒரு பெரிய யோகம். நாலு கிரக சேர்க்கை, அதில் சூரியனும் இருக்கு சந்திரனும் இருக்கு. பதினோராம் இடத்திலே சூரியன் இருக்கும் பொழுது எதை செய்தாலும் அது நிச்சயம் வெற்றி அடையும். ஒரு முக்கியமான செயலை செய்ய வேண்டுமானால் பதினோராம் இடத்திலே சந்திரன் இருக்கும் பொழுது செய்தால் அது தடையின்றி நடைபெறும் என்று சொல்வார்கள். பதினோராம் இடத்திலே சூரியன் இருந்தாலும் யோகம், பதினோராம் இடத்திலே சந்திரன் இருந்தாலும் யோகம். ஆனால் இப்பொழுது பாருங்கள், சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டுமே பதினோராம் இடத்திலே இணைந்திருக்கிறது என்பது ஒரு பெரிய நன்மை. இதன் பயனாக நீங்கள் இப்பொழுது மிக கடினமான செயல்களை எல்லாம் சுலபமாக செய்து விடுவீர்கள். உங்களுடைய உத்தியோகத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். உங்கள் அலுவலகத்தில் உங்களிடம் பெரிய பெரிய பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைப்பார்கள். உங்களுக்கே ஒரு க்ஷண நேரம் இதையெல்லாம் எப்படி செய்ய போகிறோம் என்று தோணும். ஆனால் நீங்கள் மிக சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்கும் மேஷ ராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது அதிலே நல்ல வருமானம் கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்கள், டாக்டர், வக்கீல், ஆடிட்டர் போன்றவர்களெல்லாம் தங்களுடைய தொழிலிலே உயர்ந்த நிலைக்கு வருவார்கள். அனைவராலும் பாராட்டப்படுவார்கள். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை இறைவன் கொடுப்பான். எனவே இது ஒரு நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நல்ல நாளாக விளங்கும். ராசிக்கு பத்தாம் இடத்திலே நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது என்பது ஒரு அற்புதமான யோகம். ராசிக்கு பதினோராம் இடத்திலே ராகு அமர்ந்து கொண்டு உங்களுக்கு பெரிய பெரிய நன்மைகளை எல்லாம் மிக அற்புதமாக செய்து கொண்டிருக்கின்ற நல்ல நேரம். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். தொழிலில் நல்ல வளர்ச்சி, உத்தியோகத்திலே அற்புதமான முன்னேற்றம், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலே மிகப்பெரிய லாபம். உங்களுடைய திட்டங்களெல்லாம் அழகாக நிறைவேறும். வியாபாரத்தை எவ்வாறு இன்னும் பெரிய அளவிலே விரிவுபடுத்த வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் ஆலோசனை செய்வீர்கள். உங்களுடைய எண்ணங்களெல்லாம் ஈடேறும் நல்ல நேரம் வந்துவிட்டது. மாணவ மாணவியரின் கல்வி முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். கல்வி கற்பதிலே ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வுகளை நன்றாக எழுதி அதிக மதிப்பெண் பெறுவீர்கள். மேல்படிப்பு படிப்பதற்கு உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல நேரம் வந்திருக்கிறது. எனவே இது ஒரு அற்புதமான நல்ல நாள்.
மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்களெல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. இவை அனைத்தும் இணைந்திருப்பது ஒரு யோகம். ராசி அதிபதி இப்பொழுது வலுவாக பத்தாம் இடத்திலே இருக்கிறது. ஒன்பதாம் இடத்திலே ஐந்து ஒன்பது குடையவர்கள் சேர்க்கை. மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது துலாம், அதற்கு அதிபதி சுக்கிரன். ஒன்பதாம் இடம் என்பது கும்பம், அதற்கு அதிபதி சனி. இந்த சனி சுக்கிரன் இரண்டும் ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது ஏற்பட்டு இருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய மிக சிறப்பான நாள், மிக மிக சிறப்பான நாள். மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்ச்சி நடைபெறும். அது பற்றிய ஆலோசனைகள் செய்து கொண்டிருப்பீர்கள். அது பற்றி பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பீர்கள். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அதிலே நல்ல வருமானம் கிடைக்கும். கணிசமான லாபம் கைக்கு வந்து சேரும். பத்துக்குடையவன் பதினோராம் இடத்திலே இருப்பதால் தொழிலால் நல்ல லாபம் ஏற்படக்கூடிய அற்புதமான நேரம். எனவே இது ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். கடக ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே சற்று அமைதியாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அதிகமாக பேச வேண்டாம். பண விஷயத்தில் பத்திரமாக இருக்க வேண்டும். போலியான குறுஞ்செய்திகளெல்லாம் வரும், அதை பார்த்து நம்பி நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். உங்களுக்கு ஏதோ ஒரு பணம் கிடைத்திருக்கிறது என்று பொய்யான தகவலை சொல்வார்கள். இங்கே கிளிக் பண்ணுன்னு சொல்லி போடுவாங்க. கிளிக் here அப்படின்னு மெசேஜ் அனுப்புவான். அதை நீங்கள் தொடவே கூடாது, கிளிக்கும் பண்ணக்கூடாது, அதை எடுக்கவும் கூடாது, பேசவும் கூடாது, அது கிட்டேயே போகக்கூடாது. அந்த மாதிரி நிறைய இப்போது சைபர் கிரைம் போலிகள் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் முன்பின் தெரியாதவர்களிடமிருந்து அழைப்பு வந்தாலே எடுக்க வேண்டாம். செய்திகள் ஏதேனும் வந்தால் அதை நீங்கள் கண்டுகொள்ளவே வேண்டாம். சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பண விஷயத்தில் எங்கும் ஏமாந்து விடக்கூடாது. அதனால் இந்த முன்னெச்சரிக்கை. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராசி அதிபதியோடு இன்னும் மூன்று கிரகங்கள் சேர்ந்து மொத்தம் நான்கு கிரக சேர்க்கை கும்பத்திலே ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய யோகம். அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்ப வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். எனவே இது ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். மாணவ செல்வங்கள் அழகாக படித்து பரீட்சையிலே நல்ல மார்க் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கல்வி முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும். எதை கற்றுக்கொண்டாலும் அதை மனதிலே நிறுத்தி வைத்து பசுமரத்தாணி போல் அதை பதிய வைத்துக் கொள்வீர்கள். மறதி இல்லாத ஒரு நல்ல நேரம். மதி நுட்பம் அதிகரிக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள்.
கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசி அதிபதி ராசிக்கு ஏழாம் இடத்திலே இருக்கிறது. ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராசி அதிபதி இருக்கிறது என்பது நல்லதா என்றால் ஆமாம், ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது என்பது நல்லது. ஆனால் அது சற்று பலவீனமாக அல்லவா இருக்கிறது. ஏழாம் இடம் என்பது மீனமாயிற்று, புதனுக்கு அது நீச்ச வீடு அல்லவா? ஆமாம், நீச்ச வீடு தான். புதன் நீச்சமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அது ராசியை பார்க்கிறது. எனவே ஒரு சில நன்மைகளை செய்யும். பலவீனமாக இருந்தாலும் அது நன்மையைத்தான் செய்யும், தீமை செய்யாது. எனவே இது ஒரு நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். இல்லத்திலே அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். உங்கள் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், அமைதியாக இருக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அதிலே நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும் என்று சொல்லலாம். எனவே இது ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதியும் ஐந்து குடைவனும் ஐந்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருக்கின்ற மிகச் சிறப்பான யோகம். ராசி அதிபதியும் ஐந்து குடைவனும் ஒன்றாக இணைந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறது. எனவே அலுவலகத்திலே பெயர் புகழ் செல்வாக்கு மிக சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், பணியிட மாற்றம் கிடைக்கும். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அதிலே நல்ல பெயர் புகழ் செல்வாக்கு கிடைக்கும். பண வரவு அதிகமாக கிடைக்கும். இரண்டு குடையவன் உச்சம் பெற்றிருப்பதால் இப்பொழுது தனலாபம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. ஐந்தாம் இடமான திரிகோணஸ்தானத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே நான்கு நன்மை செய்யும் கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. நாலு கிரகம் சேர்ந்திருக்கு, நாலுமே நல்லது பண்ற கிரகம். அது ஒரு பெரிய ஒரு பலம். எனவே பெரிய விஷயங்களை எல்லாம் சுலபமாக செய்து விடுவீர்கள். ரொம்ப நல்ல நாள் இன்னைக்கு. மிகச் சிறப்பான நன்மைகளெல்லாம் நடைபெறப் போகும் நல்ல நாளாக துலா ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது. கல்வி பயிலும் மாணவ மாணவியரெல்லாம் கல்வியிலே நல்ல தேர்ச்சி அடைவார்கள். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலே நல்ல தனலாபம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். நிறைய பணம் கிடைக்கும். வியாபாரத்தை இன்னும் விரிவுபடுத்தலாம். வியாபாரத்தை புதிய பொருட்களோடு சேர்த்து இன்னும் பெரிதாக செய்யலாம் என்பது போன்ற பல எண்ணங்களெல்லாம் இப்பொழுது ஏற்படும். தொழிலில் நல்ல வளர்ச்சி, உத்தியோகத்தில் முன்னேற்றம், வியாபாரத்தில் வளர்ச்சி என அனைத்து விதமான நன்மைகளும் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக, மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் துலாமிற்கு விளங்குகிறது. விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். ராசி அதிபதி உச்சம். நாலாம் இடத்திலே நன்மை செய்யும் கிரகங்களெல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. நாலு ஏழு பத்து ஆகிய மூன்று கேந்திரங்களுக்கு அதிபதியும் ஒன்பது என்னும் திரிகோணத்திற்கு அதிபதியும் ஒன்றாக இணைந்திருக்கின்ற மிக சிறப்பான கிரக சேர்க்கை. நாலுக்குடைய குடைவன், ஏழு குடைவன், ஒன்பது குடைவன், பத்து குடைவன், இதெல்லாம் ஒன்றா சேர்ந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பலம். இந்த மாதிரி கிரக சேர்க்கை ஏற்படும் போது தான் பெரிய யோகங்கள்லாம் ஒருக்கு ஏற்படும். எனவே இப்பொழுது மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறப் போகின்றன என்பதை உறுதியாக சொல்லலாம். அது என்ன நன்மை என்றால் உங்களுடைய வயது, தகுதி, எதிர்பார்ப்பு, உழைப்பு, அதற்கு ஏற்றாற்போல் நன்மை நடைபெறும். ஒரு ஒரு ஏஜில் ஒன்று ஒன்று கிடைச்சா சந்தோஷம். ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிற ஒரு சின்ன குழந்தைக்கு நூற்றுக்கு நூறு மார்க் கிடைச்சா அது ஒரு பெரிய வெற்றி. பள்ளிக்கூடத்தை முடித்துவிட்டு என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற ஒரு டீனேஜ் இளைஞனுக்கு கல்லூரியிலே அட்மிஷன் கிடைத்தால் அது ஒரு பெரிய வெற்றி. கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு மேற்கொண்டு என்ன செய்யலாம் என யோசித்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்தால் அது பெரிய சந்தோஷம். வேலைக்கு போய் கொண்டிருக்கும் ஒரு இளம் வயதினனுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு கிடைத்தால் அது ஒரு பெரிய சந்தோஷம். திருமணமான ஒரு இளைஞனுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் அது மிகப்பெரிய சந்தோஷம். இப்படி அவரவர்களுடைய வயது, தகுதி, அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற தற்கால நிலைக்கு ஏற்ப அடுத்து உயர்வு எது என்பது நபருக்கு நபர் மாறுபடக்கூடியது. It will vary from person to person. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது கிடைக்கும். ஏன்னா இப்போ நேரம் நல்லா இருக்கு, கடவுள் கொடுக்குறார். நான் வேற என்ன சொல்றேன், இது கிடைக்கும், இது நடக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனால் கொடுக்க போறது யாரு? கடவுள் கொடுக்குறார். உங்களுக்கு என்ன வேணுமோ அது கொடுப்பார். முயற்சி செய்யுங்கள். நீங்கள் எதை முயற்சி செய்தாலும் அது நடக்கும். நல்ல நேரம் வந்துவிட்டது, நன்மைகள் நடைபெறப் போகின்றன, மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக இருப்பீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். ஐந்து குடையவன் உச்சம். ராசி அதிபதி ஐந்தாம் இடத்திலே, ஐந்தாம் இடத்தில் இருக்கும் குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. ஐந்து குடைய செவ்வாய் இரண்டாம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறது. இது பெரிய யோகம், மிகப்பெரிய நன்மை. அற்புதமான நன்மைகளெல்லாம் நடைபெறப் போகின்றன. உங்கள் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது. எட்டுக்குடையவன் எட்டுக்கு எட்டாம் இடத்திலே இருப்பதால் ஒரு யோகம். பல்வேறு கிரகங்கள் பல்வேறு விதத்திலே உங்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல நேரம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் மீது பாசம் செலுத்துவார்கள். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். குழந்தைகளின் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். பிள்ளைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் தனுசு ராசினருக்கெல்லாம் இப்பொழுது அந்த வியாபாரத்திலே பெரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதிக நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மகர ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நாள். லாபஸ்தானாதிபதியாகிய செவ்வாய் ராசியிலேயே உச்சமடைந்திருக்கிறது என்பது ஒரு யோகம். இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலே நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது என்பது மற்றொரு சிறப்பான நன்மை. ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பதால் இப்பொழுது மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உங்கள் குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு சுப நிகழ்ச்சியிலே பங்கேற்கப் போகிறீர்கள். அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். எனவே இது ஒரு மிகச் சிறப்பான நாள்.
கும்ப ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். ராசியிலேயே நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. சூரியன், சந்திரன், சனி, சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. இது ஒரு பெரிய அதிர்ஷ்டமான நாள். இந்த நான்கு கிரக சேர்க்கை உங்களுடைய ராசியிலேயே ஏற்பட்டு இருக்கிறது. இந்த ராசிக்கு அது நன்மைத்தான் செய்யும். ராசி அதிபதியும் சேர்த்து நான்கு கிரகங்கள். எனவே அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். பயணங்கள் ஏற்படும். ஒரு சிலர் திடீர் பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அலுவலக பணிகள் நிமித்தமாக எதிர்பாராத விதமாக திடீர் பயணம் மேற்கொள்வீர்கள். எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் உள்ள கும்பராசினருக்கெல்லாம் அதிலே நல்ல பொருளாதார லாபம் கிடைக்கும். செல்வ செழிப்பு ஏற்படும். திருமணத்திற்கான முயற்சியிலே இப்பொழுது ஈடுபடலாம். W W W dot Harikesa matrimony dot com அதில் வந்து பதிவு பண்ணுங்க. மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். செலவுகள் கடுமையாக இருக்கும். ஜாக்கிரதை பார்த்து பண்ணுங்க. நீங்கள் மாட்டில் எடுத்து விட்டுறாதீங்க. விரயஸ்தானம் வலுவாக இருக்கிறது. விரயங்கள் ஏற்படும், செலவுகள் ஏற்படும். எனவே சற்று பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். யாராரோ வந்து எதோ கேட்பாங்க, கதையெல்லாம் சொல்லுவாங்க, நல்லா இருக்கும். அந்த கதையெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். அவங்க கேட்குற பர்பஸும் நல்ல பர்பஸ்க்காக தான் கேட்பாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்கும் பணம் அதற்கு முழுமையாக போய் சேருமா அப்படிங்கிறது டவுட். அதனால் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யவும். குறிப்பாக பணத்தை யாரிடமும் நம்பி கொடுத்து விட வேண்டாம். தான தர்மம் பண்ணால் நல்லது, அது நேரடியாக பண்ணுங்க. அது யாரோ ஒரு மீடியேட்டர் மூலியமாலாம் பண்ணாதீங்க, நீங்களே டைரக்டாக பண்ணுங்க. நேரடியாக உதவி செய்யலாம். ஆனால் நான் எல்லாருக்கும் உதவி பண்ணியிருக்கேன், எனக்கு காசு கொடுன்னு கேட்டாலும் நீங்கள் கொடுக்காதீங்க, நானே கொடுத்துக்கிறேன், எனக்கு தெரியும்னு சொல்லுங்க. பண விஷயத்தில் பத்திரமா இருக்கணுங்க. இன்னைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் சனி, சுக்கிரன், சந்திரன், சூரியன் எல்லாம் ஒன்றா உட்காந்துருக்கு. அதனால் எங்கேயாவது பெரிய அமௌண்ட்டுக்கு அமௌண்ட்டு போய் எதாவது கமிட் ஆகிடாதீங்க. யாராவது எதாவது கேட்டால் கூட ஆகட்டும் பார்க்கலாம், அதற்கென்ன, செய்தால் போச்சு, பிரச்சனையே இல்லை, செய்யலாம், அதுக்கு என்ன பண்ணிவிடுவோம், வருஷ பொறுப்பு ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம், அப்படி ஏதாவது சொல்லிட்டு வந்துருங்க. எனவே பண விஷயத்தில் மட்டும் மீனராசியினர் பத்திரமாக இருக்க வேண்டும். மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கும். மீனராசிக்கு இன்றைய தினம் நல்ல நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வியாபாரம் நன்றாக நடைபெற்று கொண்டிருக்கும். உத்தியோகத்திலே இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். எனவே இது ஒரு நல்ல நாள். திருமண வயதில் உள்ள மீனராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகும். திருமணத்திற்கான தேதி முடிவு செய்யப்படும். நாளைய விசேஷங்கள். நாளைக்கு அமாவாசை, மாசி மாதத்திற்கான அமாவாசை நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை. நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை, நாளை தினம் அமாவாசை. அமாவாசைக்கு அமாவாசை தந்தை இல்லாத ஆண்கள் முன்னோர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். மாமனார் இல்லாத பெண்கள் முன்னோர் வழிபாடு செய்யணும். தந்தை இல்லாத ஆண்கள் மட்டும்தான் பண்ணணும். மற்றவங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு அந்த பித்ருக்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணி தடைகளை எல்லாம் விலக்கி வீட்டில் சுப நிகழ்ச்சியெல்லாம் நடக்கணும். அதுக்கு வந்து முன்னோர்களுடைய ஆசி வேண்டும், பிதர்களுடைய ஆசீர்வாதம் வேணும். நாளைக்கு அமாவாசை, முன்னோர்கள் வழிபாடு செய்யும் நாள். அன்னதானம் செய்யலாம். ஆடு மாடு குதிரை பன்னி கழுதை இந்த மாதிரி மிருகங்களுக்கெல்லாம் உணவளிக்க வேண்டும். என்னென்ன மிருகம் பறவை கண்ணில் படுதோ அதுக்கெல்லாம் ஏதாவது ஆகாரம், அது எது சாப்பிடுமோ அதை போடுங்க. எல்லா விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவளிக்க வேண்டும். பாரகம் அடங்கலும் பசிப்பிணி அருக அப்படின்னு எல்லாருக்கும் பசிப்பிணியை போக்க வேண்டிய நாள் அமாவாசை நாளை தினம். வாழிய செந்தமிழ்.